நீரகத்தாய் நெடுவரையின் உச்சிமேலாய் நிலாதிங்கள் தொண்டத்தாய் நிறைந்தகச்சி ஊரகத்தாய் உந்துரநீர் வெக்கா உள்ளாய் உள்ளுவார் உள்ளத்தாய் உலகமேத்தும் காரகத்தாய் கார்வானத்துள்ளாய் கள்வா காமரு பூங்காவிரியின் தென்பால் மண்ணு பேரகத்தாய் பேராதன் நெஞ்சினுள்ளாய் பெருமானின் திருவடியே.
கோவில்ல 4 திவ்ய தேசங்கள் இருக்கு. Kanchipuram த்துல 14 திவ்ய தேசம் இருக்கு. வரதராஜ பெருமாள் கோவிலேருந்து ஆரம்பம். ஓங்கி உலகளந்த உத்தமர் கோவில்ல 4 உலகளந்த பெருமாள் உள்ள 36 அடி இருக்க அந்த பெருமாளுடைய விமானத்துக்கு புஷ்பக விமானம்னு பேரு. இந்த க்ஷேத்திரத்துல 4 க்ஷேத்திரத்தை உலகளந்த பெருமாள் உள்ள 36 அடி. இந்த பெருமாள் பக்கத்துல 5 தலை பாம்பு பெருமாள் இருக்கார். அவர் 2 பேரும் ஒண்ணு. எப்படி திருமலையில வெங்கடாஜலபதியும் கோவிந்தராஜ பெருமாளும் ஒரே திவ்ய தேசம் மாதிரி ஊரகத்தானும் உலகளந்த பெருமாளும் ஒரே திவ்ய தேசம். சிறப்பு பிள்ளை பேரு திருமண பிராப்தம். திருமங்கை ஆழ்வார் திருமழிசை ஆழ்வார்லாம் பாசுரம் பாடியிருக்கா. உலகளந்த பெருமாளுக்கு வடக்கு திசையில தெற்கு நோக்கினா மாதிரி ஒரு பெருமாள் இருக்கார். நீரகத்த பெருமாள். தண்ணி இல்லைன்னா வாழவே முடியாது. ஜலநாராயணன். அந்த க்ஷேத்திரத்தினுடைய சிறப்பு திருமலை தெய்வம் வெங்கடாஜலபதியை சேர்த்து திருமங்கை ஆழ்வார் பாடிட்டார். நீரகத்தாய் அந்த பெருமாள். நெடுவரையின் உச்சி மேலாயினா வெங்கடாஜலபதியை குறிக்கிறது. மார்க்கண்டேய முனிவருக்கு அந்த பெருமாள் உலகம் பூரா ஜலமா இருக்கும்போது பிரளய காலம்னு சொல்லுவா. அப்ப பெருமாள் ஒரு ஆல இலையில அப்படி குட்டி கண்ணனா அந்த தண்ணி மேல மிதந்து வந்து உலகத்தை திருப்பி உற்பத்தி பண்ணு அந்த மாதிரி காட்சி அங்க இருக்கு. அந்த மாதிரி காட்சி ஓணும்னு மார்க்கண்டேயர் கேட்டார், பெருமாள் காட்டினார். தாயார் சந்தி மகாலட்சுமி சன்னதிக்கு பக்கத்துல ஆரணவல்லி தாயார் சன்னதி பக்கத்துல ஒரு முக்கியமான ஒரு திவ்ய தேசம் இருக்கு. ஒரு மனிதனுக்கு சிறந்த செல்வமே புத்தி கூர்மை. அந்த புத்தி கூர்மை தெய்வம் உலகத்திலேயே Kanchipuram த்தில் தான் இருக்கு. Kanchipuram த்தில் தான் இருக்கு. திருமங்கையாழ்வார் அந்த பெருமாளை மட்டும் உலகமேத்தும் காரகத்தான்னு பாடியிருக்கார். காரகத்தன் என்ற ஒரு முனிவன் உலக மக்கள் எல்லாம் அறிவு கூர்மையாக திகழணும் தபஸ் பண்ணார். பெருமாள் கீழே இறங்கி வந்தார். கல்வியை விட செல்வத்தை விட உயர்ந்தது புத்தி கூர்மைன்னு சொல்றா. அதை ஏத்துக்கிற அந்த புத்தி கூர்மை தெய்வம் அங்கதான் இருக்கு. திருமங்கையாழ்வார் அந்த பெருமாளை மட்டும் உலகமேத்தும் காரகத்தான்னு மங்களாசாசனம். கார்வான பெருமாள் 84வது திவ்யதேசம். வாழ்க்கையில இன்பம் துன்பம் வரும், எல்லாம் மேகம் மாறி ஓடிடும், என்னைக்கு நான் துணையா இருக்கேன் அப்படின்றார் அந்த பெருமாள். 4 கஷேத்திர எம்பெருமான்கள் பத்தி சொல்லிட்டார். உலகத்திலேயே இந்த கோவில்ல மட்டும் துவாரபாலகர் கிடையாது. ஏன்னா சன்னதிக்கு 2 பக்கமும் பெருமாள் மகாவிஷ்ணுவே இருக்க, திவ்யதேச பெருமாளே இருக்கிறதுனால துவாரபாலகர் கிடையாது. இந்த Kanchipuram த்துல இந்த கோவில்ல 4 கஷேத்திரத்துக்கும் 4 தாயார் இருக்கா. ஆனா ஒரு தாயார் தான் இப்ப நம்ம தரிசிக்கலாம். அவர் தான் ஆரணவல்லி தாயார். அது உலகந்த பெருமாளுடைய தாயார். உலகளந்த பெருமாளுக்கு சங்கல்பம் திருவிக்கிரமன்னு பேர். ஆரணவல்லி தாயார் சமேத திருவிக்கிரம சுவாமி அனுகிரகம். மிச்ச சமாச்சாரம் எல்லாம் புராணத்துல இருக்கு. நிலமங்கை தாயார் சமேத நீரகத்த பெருமாள் அனுகிரகம், ரமாமணி தாயார் சமேத காரகத்த பெருமாள் அனுகிரகம், கமலவல்லி தாயார் சமேத கார்வான பெருமாள் அனுகிரகம். 4 கஷேத்திரம் இருக்கு. Kanchipuram த்துல 2 இடத்துல தான் ஒரு சிறப்பு செய்தி இருக்கு. அதாவது தீபப்பிரகாசர் விளக்குழி பெருமாள் கோவில்ல தான் மூலவரோட ஸ்ரீதேவி பூமாதேவி நின்றுட்டு இருக்கா, காட்சி அளிக்கிறார். இங்கேயும் அதே மாதிரி கார்வான பெருமாள்ல ஸ்ரீதேவி பூமாதேவி ரெண்டு பேரும் பெருமாள் பக்கத்துல இந்த மாதிரி Kanchipuram 14 திவிதேசத்துல இந்த ரெண்டு திவிதேசத்துல அந்த சிறப்பெல்லாம் இருக்கு. நீரகத்தாய் நெடுவரையின் உச்சி மேலாய் நிலா திங்கள் துண்டத்தாய் நிறைந்த கச்சி உலகத்தாய் ஒன்திரநீர் வெக்கா உள்ளாய் உள்ளுவார் உள்ளத்தாய் உலகமேத்தும் காரகத்தாய் கார்வான துள்ளாய் கள்வா காவரி பூம் காவிரியின் தென்பால் மண்ணு பேரகத்தாய் பேரோதன் நெஞ்சனுள்ளாய் பெருமானன் திருவடியே பேணினேனே. திருமங்கையாழ்வார் திருநெடுந்தாண்டக பாசுரம். இந்த பாசுரத்துல ஒரு சிறப்பு செய்தியை நமக்காக பெருமாள் ஆழ்வார் அருளி செய்திருக்கார். காமாட்சி அம்மன் கோவில்ல கள்ளன்னு ஒரு பெருமாள் இருக்கார், அவரையும் அங்க தரிசனம் பண்ணலாம். ekambaranathar கோவில்ல நிலாத்துண்டன்னு பெருமாள் இருக்கார், அவரையும் தரிசனம் பண்ணலாம். சின்ன Kanchipuram த்துல சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் ஒரு பெருமாள் இருக்கார், அவரையும் தரிசனம் பண்ணலாம். அந்த நீலகத்த பெருமாள் நெடுவரையின் உச்சி மேலாய் வெங்கடாஜலபதி அது குறிக்கிறது. இந்த நாலு கஷேத்திரத்தோடு இந்த நாலு கஷேத்திர திவ்ய எம்பெருமானையும் சேர்த்து இது உள்ள இந்த பாசுரத்துள்ள ஏன் சேர்த்து பாடியிருக்காருன்னா, அந்த நாலு கஷேத்திரத்துக்கு போலன்னாலும் அந்த பெருமாளுடைய அனுகிரகம் நமக்கு வந்தா மாதிரி அனுகிரகம். நம்ம ஹிந்து தர்ம சாஸ்திரத்துல காதுல கேட்டாவே பலன். அந்த நோக்கத்துல ஆழ்வார் அருளி செய்திருக்கார்.